ஆ இல்லை ஆப்ப கடை என்ன வியாபாரமா?
சொல்லு. ஆமா, நீ சாப்பாடு வியாபாரம் பார்த்துக்க.
ஆ சரி சரி, திறந்து காமிக்கலாமா அப்படி?
கண்டிப்பா வாங்கிக்கலாம். வியாபாரம் பண்ணா இதுதானே.
ஆ இந்த ஒவ்வொன்றா பாத்துரும்.
இது ஒவ்வொருத்தர் கூட இவனை எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காவ, யாருக்கும் தெரியாது பார்த்துக்க.
ஆ சரி. ஆ
நம்ம வேணா திறந்து பார்த்து அந்த கூட வச்சிருந்தோம் பார்த்துக்க.
வச்சிடுறோம்.
நம்ம ஃபர்ஸ்ட் கூட பார்ப்போமா?
ஆ இது என்னது?
இது வந்து நம்ம சாப்பாடு சாம்பார்.
ஆ சாம்பார்.
சரியா?
அப்புறம் ரெண்டாவது கூட இது.
இது பார்ப்போமா?
ஆ
இது வந்து கஞ்சி வச்சிருக்கு.
கஞ்சி.
ஆமா, உள்ள என்ன இருக்கு பார்ப்போம்.
ஆ துற துறடா துற.
குழம்பு.
குழம்பு என்ன குழம்புல? காட்டு காட்டு.
இது வந்து என்ன குழம்புனே எப்படி ஒரு வித்தியாசமா இருக்குல்ல, தெரியல.
ஆ சரி.
சரி வச்சிடும். ஆமா சரியா?
அப்புறம் இந்த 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 டிப்பனும் இதுவும் இருக்கல, சின்ன டிப்பன் பெரிய டிப்பன்.
இதுல பாரு. ஆமா, சின்ன டிஃபன் பெரிய டிஃபனு.
ஆ தூக்க.
சரி, இது வந்து இது என்ன கூட்டு?
ஆ
பூசணிக்காய் கூட்டு.
பூசணிக்காய்.
ஆமா, இதுல வந்து கஞ்சா தான் இருக்கும்.
ஆ அப்புறம் அதில் கஞ்சி தான்.
எப்படி நம்ம வேற என்ன இருக்க போகுது?
ஆ கஞ்சி தான் கஞ்சி தான்.
ஆமா, கஞ்சி தான், கஞ்சி தான்.
சரி சரி இது இது சரி சரி இது என்னது?
ஆமா, அதாவது கஞ்சின்னு சொல்லாத பழைய சாதம் சொல்லுவாங்க பத்தி நிறைய ஊர்ல. நம்ம இது வந்து என்ன கொத்தமல்லி துவையல்.
ஆ காட்டு காட்டு காட்டு. கொத்தமல்லி துவையல்.
ஆமா சரியா?
சரி சரி. அப்புறம் இது உள்ள கஞ்சா சோறா?
இது உள்ள என்ன இருக்கும்? கஞ்சா தான் இருக்கும். கஞ்சி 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 தண்ணியும்.
கஞ்சி கஞ்சி. ஆ கஞ்சியும் தண்ணியும்.
ஆமா, இதான் நல்லா பூஸ்ட் பார்த்துக்க நமக்கு.
ஆ அப்புறம் ஆ குந்தால சட்டி மாதிரிலாம் இருக்கு.
அப்புறம் இது என்ன தெரியுமா? இது வாலி ஒரு வித்தியாசமா இருக்குது.
ஏய்
ஆளுக்கு வாளிக்கு வித்தியாசமே இல்லை.
ஆமா.
வாளி இருக்குது, கிணறு மாதிரி இருக்குது, சோற மாதிரி கீழே கிடக்கு.
ஆ சரி இதை துற.
இது கஞ்சா.
ஆ
இதுல என்ன இருக்குன்ட்டு இது சாம்பார் தான். சைடில் நம்ம திறக்க முடியாது, லேட் ஆயிரும் பிறகு.
சாம்பார் தான்.
பிறகு சரி வந்துருவான்ல பிறகு.
ஏன் துறல திறந்துட பரவாயில்ல துறல. ஆ வந்தாலும் பரவாயில்ல. இப்போ துற வந்தால் என்ன செஞ்சிருவாங்க?
அப்படியா?
நம்ம டீம் தானே, பார்த்துக்கலாம். திறந்துடலாமா? ஆ திறந்துட்டியப்பா.
சாம்பார்.
இது சாம்பார்.
ஆமா சரியா?
ஆ சரி. அப்புறம் இந்த அந்த வழியெல்லாம் பயங்கரமா இருக்குல்ல.
இது கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி. இது வாலி ஒரு வித்தியாசமா இருக்கு வருகிறது. வந்து இவரு சாவிய இவரு.
ஆ சாவி
அடா பாவியா.
துற உள்ள டிப்பன்.
இது கஞ்சி தண்ணி ஊற்றி வந்துட்டு இருக்குது. ஏன்னா சில இடத்துல தண்ணி அடிக்காத பத்தியா?
ஆ உள்ளே. ஆமா.
இதெல்லாம் நமக்கு குடிச்சிக்கலாம் பத்தியா?
ஆ அது என்ன குட்டி?
அதான் பூஸ்ட். இது என்ன பார்ப்போம்.
ஏ இது என்னது?
இது வந்து என்னமா பல்லாரி தக்காளி இந்த கடுகெல்லாம் போட்டு, கடுகு கொஞ்சம் போட்டுருக்கு, எப்போ ஒரு பாக்கெட் உள்ள வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ ஆமா.
ஆமாம், இதெல்லாம் போட்டு நல்லா வசதிக்கு எடுத்து நல்லா சூப்பராக இருக்கும். இது கஞ்சி குடிக்க நல்லா இருக்கும் பார்த்துக்க.
ஆ அப்புறம் அந்த ஆளு மேல ஊறுகாயோட இருக்குல்ல ஒரு வாளி.
பார்த்தாலே இது பார்த்தாலே எனக்கே நாக்கு வருது. இது ஊறுகா.
ஊறுகாயோட இருக்குல்ல.
ஆ கஞ்சி.
ஏய் கஞ்சி.
ஆமாம், இது கஞ்சி தண்ணியாக ஊற்றி குடிச்சு இந்த ஊறுகாய் தொட்டு சாப்பிடக்கு வேற லெவலில் இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
ஆமாம், இது என்ன தெரியுமா?
அப்புறம் இந்த இது. ஆ துற
இது பார்ப்போம். இந்த கடைசி வாளி. எப்போ திறக்க முடியல.
என்னாச்சு?
யாரும் அட பாவியா, யாரும் பாத்திராண்டு இப்படி முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஒரு ஒரு சின்ன இது டிப்பனை திறக்க முடியல. அடிச்சு வடிச்சு தான் திறக்கணும் நம்மளுக்கு.
சரி, சிந்திரோட ஆளான சாப்பிட போறல முடியல முடியல.
ஆ சரி இதை இதை திறந்து பார்க்கட்டா? முடியலையோ?
ஆமா,
சரி இதே திற.
எப்ப அதில் போவான்? எவன் முடிஞ்சிருக்கான்?
இதில் இதில் கஞ்சி காவலி தானே இருக்கு.
இதுக்குதான் இவ்வளோ பில்டப்பு.
இதெல்லாம் காணுமால?
கா இது எங்க காணும், ஒரு நேரத்துக்கு தான் காணும்.
ஆ சரி சரி.
ஆமா சரியா?
இப்போ எல்லாத்தையும் திறந்து பார்த்தாச்சு.
முடிஞ்சு போச்சு எல்லாம். எல்லாம் திறந்து வந்துச்சு.
ஆ ஆ
இப்போ என்ன தெரியுமா? ஆள் வர்றதுக்குள்ள சட்டு புட்டு உள்ளதுக்கு வைக்கணும்.
உள்ளது கேட்கணும்.
ஆமா, அங்கே இது நீ தண்ணி.
நீ தண்ணி.
ஆமா, இதான் என்னோட பூஸ்ட்டு.
ஆ எத்தனை சாப்பாடு வேணுமா?
ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
சரி.
வாவலிங்களே வாவலிங்க.
ஆ ஏன் மாதிரி உள்ளெல்லாம் அடக்கு.
நீ மட்டும் சரியான இருக்கிறே. வா சாப்பாடு மட்டும் யாரும் எடுத்துருவா? நீ கரெக்டாக இருக்கியே.
ஆ ஆ.
சரி பாப்போண்ணே. ம் சரி.